ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 18, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். எப்போது ஒரு துளி தண்ணீர் சமுத்திரத்தில் விழுகிறதோ அப்போதே அது அமரத்துவத்தையும் அளவற்ற தன்மையையும் பெற்றுவிடுகிறது. ஒரு துளி தண்ணீரை நீங்கள் உங்களது உள்ளங்கையில் ஏந்தினீர்களானால் அது சில தருணங்களில் ஆவியாகி விடுகிறது. ஆனால் நீங்கள் அதை சமுத்திரத்தோடு சேர்த்துவிட்டால் அது அளவற்றதாகவும் அதோடு ஒன்றாகவும் ஆகிவிடுகிறது. பிரேமையின் மூலம் மட்டுமே பரபிரம்மத்துடன் இரண்டர கலப்பதை உணர முடியும். பரபிரம்மத்துடன் இப்படிப்பட்ட ஒரு இணைப்பை சாதித்துவிட்ட ஒரு பக்தனுக்கு ஒவ்வொன்றும் தெய்வீகமாகவே தெரியும். பிருந்தாவனத்தின் கோபிகைகள் இப்படிப்பட்ட பக்தைகள். அவர்களது ஆழ்ந்த பக்தியின் மூலம் அவர்கள் தெய்வீக ஆனந்தத்தை அனுபவித்தார்கள். எப்படி ஒரு மீன் தண்ணீருக்கு வெளியே வாழ முடியாதோ அவ்வாறே அமிர்தமயமான தெய்வீக பிரேம சாகரத்தில் மூழ்கிவிட்ட ஒரு பக்தனால் ஒரு கணம் கூட இறைவன் பால் கொண்ட பிரேமை இல்லாமல் இருக்க முடியாது. அவனுக்கு மற்ற எதுவும் ருசிக்காது. அவனது உடலின் ஒவ்வொரு அங்கமும் இறைவன் பால் கொண்ட பிரேமையால் எந்த அளவு நிரம்பி இருக்கிறது என்றால் ஒவ்வொரு அங்கமும் இறைவனது மகிமையை பறைசாற்றுவதிலும் அல்லது இறைவனுக்கு சேவை ஆற்றுவதிலுமே தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும். இதுவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கோபிகைகள் கொண்டிருந்த பக்தியாகும். இது புத்தி மற்றும் பகுத்தறிவு சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்றாகும். தெய்வீக அருளமுதம், ஜனவரி 19, 1986. உங்களது உடல்கள் இறைவனை உணர்வதற்கும் அவற்றை இறைவனை தேடுவது, அவனுக்கு சேவையாற்றுவது, அவனை பேணுவது ஆகியவற்றிற்கு அர்ப்பணிப்பதற்காகவுமே பெறப்பட்டுள்ளன என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.